ஃப்ரைடே ஈவினிங் வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு சூடாக ஸ்நாக்ஸ் செய்யலான்னு கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நான் என்ன ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன்னா வெங்காய பக்கோடா தான் பண்ண போகிறேன். இந்த வெங்காய பக்கோடா பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது கூடயே நாலு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நாலு டீஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, இது கூடயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா எண்ணெய் ஒரு பக்கம் சூடு பண்ணியிருக்கேன். அந்த எண்ணெயில் கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு பக்கம் எண்ணெயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கோடா போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு பக்கம் நான் பாலுமே வச்சுட்டேன், அதுவுமே காஞ்சிட்ருக்கு. பக்கோடாவும் ஒரு வாட்டி போட்டு எடுத்துகிட்டு இது ரெண்டாவது டைம் போட்டுக்கிட்டு இருக்கேன். பக்கோடா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பக்கோடா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு.